Hello everyone. So last week என்னோட ஓபியில் 2-3 பேஷண்ட்ஸ் வந்து மூக்கோட உள்பகுதி அண்ட் வெளிப்பகுதியில் இன்ஃபெக்ஷனோட ரொம்ப காமனாக பார்த்தேன். ஸோ இது மோஸ்ட் காமனாக எதனால் குழந்தைங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால், கோல்டு ரிக்கவர் ஆகும்போது குழந்தைங்க நோஸ் பிக் பண்ணுறதுனால அதிலிருந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இது ஜாஸ்தி. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் சில பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப லேட்டாகி வந்தாங்க. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் வந்து சைட்லேயுமே கொஞ்சம் எக்ஸஸாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குழந்தைக்கெலாம் மூக்கு வந்து கம்ப்ளீட்டாக வீங்கி போயிருந்தது. ஸோ இது ஏன் இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களுக்கு இந்த மூக்கு ஏரியா அண்ட் இந்த அப்பர் லிப் பார்ட்டை வந்து dangerous area of the face அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஏரியாவுக்கு பிளட் சப்ளை பண்ணுற அதே நரம்புகள் தான், இரத்த குழாய்கள் தான் வந்து குழந்தைங்களோட பிரெயினுக்குமே சப்ளை பண்ணுது. ஸோ இந்த ஏரியாவில் மூக்கு பகுதி இல்லைன்னா அப்பர் லிப் ஏரியாவில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக அது பிரெயினில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மூக்கு பகுதியில் இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுது, புண்ணு மாதிரி வருதுன்னு சொன்னால் ஏர்லியராக நீங்கள் வந்து உங்கள் பீடியாட்ரிஷனை பார்த்து ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். Thank you.